ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஷூட்டிங்கில் என்ன தகவல்கள் வந்து கிடைச்சது அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி டைட்டில் வின்னர் இவங்க தான் அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாங்களா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்பாதீங்க. ரன்னரும் வந்து அறிவிச்சிட்டாங்களா? நம்பாதீங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயமே நடக்கலை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் எதுவுமே நடக்கலை. ஃபினாலேக்கான ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து போக போகிறாங்க. மூணு மணிக்கு மேலே தான் வந்து பழைய கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உள்ளே போகிறாங்க வீட்டுக்குள்ளே. அதாவது அவங்க ஷூட் நடக்கும் தெரியுமா, டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்லாம் நடந்து அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த ஒரு பேட்டர்னில் ஷூட் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு எப்படியும் ஒரு மூணு நாலு மணிக்கு தான் வந்து ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து தான் நாலு அஞ்சு யாருன்னே தெரியும். ஓகேங்களா? அதுக்குள்ளேயும் டைட்டில் வின்னர் வந்து முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. அது வந்து இன்னும் வந்து நடக்கலை. Okay, but there is high chance of Muthukumaran winning the title அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இரண்டாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு ரொம்ப பெரிய வாய்ப்பு இருக்குது ரன்னர் அப் ஆகிறதுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ முத்துக்குமரன் ரன்னர் வந்து பார்த்தீங்கன்னா விஷால், அப்புறம் மூணாவது சௌந்தர்யா. ஸோ எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, முத்துக்குமரன் வின்னர் ஓகே, அவர் எஃபர்ட் போட்டிருக்காரு அப்படின்னா, விஷால் என்ன எஃபர்ட் போட்டிருக்கான் ஜாக்லினை கம்பேர் பண்ண முடியுது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. விஷாலை உள்ளே கொண்டு வர்றதுக்காக ஜாக்லினை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி வெளியேற்றி அவங்களுடைய கான்ஃபிடென்ஸை வந்து படிப்படியாக உடச்சி இந்த மாமா டிவி வந்து பண்ணியிருக்கு அப்படின்னா இதை விட ஒரு கேவலம் என்ன இருக்குது சொல்லுங்கள். இந்த ஷோவில் சீசன்லேருந்து அப்படியே நீங்கள் ரன்னரை கால்குலேட் பண்ணிட்டு வாங்களேன். ஃபஸ்ட்டு இதில் யார்? ஆரவு ஸ்னேகன். ஸ்னேகன் எப்படிப்பட்ட பிளேயர் தெரியுமா? ரெண்டாயிரத்தில் வாங்க ஐஸ்வர்யா தத்தா என்ன பிளேயர் தெரியுமா, கேமர் தெரியுமா? மூணாவது சீசன் வாங்க சாண்டி மாஸ்டர், அவ்வளோ ஃபன்னு, அவ்வளோ கோவம், எல்லா எமோஷன்ஸும் காட்டினார். நாலாவது சீசன் பாலாஜி முருகதாஸுங்க. அஞ்சாவது சீசன் யார்? பிரியங்கா. ஆறாவது சீசனு விக்ரமன். ஏழாவது சீசன் யார்? சப்பமணி. எட்டாவது சீசன் சப்ப விஷால். அப்போ இனிமேல் எடுக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரொம்ப க்ளோஸான ஒரு ப்ராடக்ட். ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் விஷால் தவறு பண்ணால் கூட எதுவுமே கேட்கல, அப்படியே தட்டி தட்டி கொடுத்து கடைசி ரன்னர் அப் வரைக்கும் வந்து ஏற்றி விட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது யாருக்கு அசிங்கம்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே நூற்றி அஞ்சு நாள் எஃபர்ட் போட்டு ஒரு பொண்ணு வந்து விளையாண்டு பதினஞ்சு தடவை நாமினேஷன்ஸ்குள்ளே வந்து கடைசி பிக் பாஸே திட்டம் போட்டு அஞ்சு பேர் பெட்டி எடுத்து ஓட்டிட்டாங்க, நீ ஏன் இன்னும் பெட்டி எடுக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் வைக்கிற மாதிரி வச்சு அப்போ எல்லாருமே சொல்லி இவ என்ன சொல்கிறதுனே தெரியாமல் எனக்கு தெரியல பயமாக இருக்குது, பட் அடுத்து நான் எது வந்தாலும் எடுத்துருவேன்னு சொல்லிட்டு அவளை ட்ராப் உள்ள உள்ளே வச்சு அடுத்து உடனே கடைசி பணப்பெட்டின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டு, ஏன்னா அது கடைசி பணப்பெட்டி இல்லைனா கூட ஜாக்லின் வந்து அது போகாமல் வேறு எது கூட போயிருப்பாங்க. பிக் பாஸ் மைண்ட் லெவலில் கேம் விளாண்டு கடைசி பணப்பெட்டி அப்படின்னு சொல்லி ஆசையை காட்டி அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பாக்ஸை எடுத்துட்டு அவங்க பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறிட்டாங்க. இதை ஒரு சில மடச்சாம்பிராணிகள் வெளியே உட்காந்துக்கிட்டு அவங்க பண்ணது ஃபேக்காக இருக்குது, அவங்க பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இதை பார்க்கும் பொழுது இது எப்படி நம்ம வந்து தலையிலே நம்மளே வந்து அடிச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு எஃபர்ட் போட்டு உள்ளே ஓடி போய் ஒரு ஒரு செமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஜெயிச்ச ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்குது. ஏன்னா ஜெயிக்க முடியல, அவங்க பாதியிலே ஓடி வந்திருக்கணும், அவங்க பிளேஸை காப்பாற்றிருக்கணுன்ட்டு. அவங்க அதெல்லாம் யோசிக்கல. மக்கள் காப்பாற்றுறாங்களோ இல்லை யார் காப்பாற்றுறாங்களோ அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் ப்ரூவ் பண்ணணும் என் மக்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி ப்ரூவ் பண்ணி எப்படி நீங்கள் ரன்னர் வந்துருக்க போகிறது கிடையாது. ஜாக்லின் இருந்து விஷால் ரன்னரை வாங்குறது அது அதை விட கேவலம். அப்படி இருக்கிறப்ப இப்படி அமைச்சதே நீங்கள் வந்து நல்ல விஷயம்தான். பட் இருந்தாலும் ஒரு நல்ல பிளேயர் இனிமேல் உள்ளே வரணும்னா பிக் பாஸ்க்கு யோசிப்பாங்க, ஐயோ இவங்க பாலிடிக்ஸில் நம்ம மாட்டிப்போமே, ஒரு மிச்சர் திங்கிறவன்லாம் முன்னாடி வந்துடுவானே, ஒன்றுமே செய்யாதவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ்ல வந்துருவாளே, அப்போ விளையாடாமல் ஒன்றுமே செய்யாமல் தான் இனிமேல் பிக் பாஸ்க்குள்ளே எல்லாருமே படையெடுத்துட்டு வர போகிறாங்க. அந்த ஒரு ஜென்ரேஷனை உருவாக்கக்கூடியது ரெண்டு பேர் இன்னைக்கு, ஒன்று விஷால், இன்னொன்று சௌந்தர்யா. சௌந்தர்யா கூட அந்த ஏவி பார்க்கும்போது ஏதோ சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. பட் இருந்தாலும் சௌ- சௌந்தர்யாவுடைய பங்களிப்பு டாப் ஃபைவ்க்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஓகே தான் சொல்லுவேன். பட் பயங்கரம் டாப் ஃபைவ் டிசர்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம தான் சொல்ல முடியாது, சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். முத்துக்குமரன் வின்னர், விஷால் ரன்னர்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, சரியா? அது மட்டும் இல்லாமல் ஜாக்லினை சூப்பராக அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சி விட்டீங்க. நல்லா இருங்கடா, செம்மையா இருங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.